டாக்டர், எனக்கு தலை ரொம்ப ஜிவ்வுன்ட்டு இருக்கு டாக்டர், பயங்கர கேரியா இருக்கிற மாதிரி இருக்கு, கீழே குனிஞ்சிட்டு நிமிர்ந்தாலே ஒரு மாதிரி தலை சுத்துற மாதிரி இருக்கு, ரூமே சுத்துற மாதிரி இருக்கு. சம்டைம் இந்த ஃபேஸ்ல, இந்த நெத்தி பகுதியில், இந்த பகுதியில், கன்னங்கள்ல, கழுத்துலலாம் பெயின் இருக்கு டாக்டர். அதாவது இந்த படத்துல இருக்க மாதிரி இந்த ஃபேஸோட சைட்ஸ்ல, இந்த தலைப்பகுதியில் இங்கெல்லாம் பெயின் இருக்கு டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேஷண்ட் வருவாங்க. டாக்டர்ஸ் கிட்ட போனாலும் உனக்கு ஒண்ணுமே இல்லைம்மா, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க டாக்டர். இதுக்கு என்னதான் தீர்வு? ஆனால் எனக்கு வந்து இந்த சிம்டம் வந்து மாறவே மாட்டேங்குதுன்னு சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இந்த மசில்ஸ் எல்லாமே வீக்காக இருக்கு அப்படின்னாலும் இந்த இடம் ஃபுல்லாக நர்வ் சப்ளை இல்லாமல் பெயின் ஆகும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த தலைப்பகுதி இருக்கு இல்லையா, இந்த தலைப்பகுதிக்கும் இந்த கழுத்து பகுதியும் ஜாயிண்ட் ஆகிற இடத்துல ஒரு தசை இருக்குங்க. அந்த தசையில பேஷண்ட்டுக்கு நம்ம டச் பண்ணி பார்த்தோம்னா ரொம்ப இந்த நேப் ஆஃப் the நெக்ல பெயின் அதிகமாக சொல்லுவாங்க. அதே போல் இப்போ உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு டவுட் இருக்கும், டாக்டர் இங்கே தான் ப்ராப்ளம்னு சொல்றீங்க, இங்கே ஏன் பெயின் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட் வரும் இல்லையா? அது ஏன் அப்படின்னா இங்கே இருந்து ஒரு நரம்பு பாருங்க, அப்படியே உங்களுடைய முன்னாடி இருக்கக்கூடிய இந்த முகப்பகுதி, அதே போல் உங்களுடைய தலைப்பகுதி எல்லா இடத்துக்குமே வந்து அப்படியே இங்கேருந்து டிரான்ஸ்மிட் ஆகுங்க. அதுவும் இந்த நரம்பு இருக்கு இல்லையா, இது ஸ்பெஷலாக வந்து வலி இருக்கா இல்லையா அப்படிங்கிறது ஒரு சிக்னல் கொடுக்குற ஒரு நரம்பா இருக்கு. ஸோ இந்த இடத்துல இருக்கக்கூடிய டிஸ்க் பல்ஜ் ஆகுது, எலும்பு தேய்மானம் ஆகுது, தசை வந்து நல்லா டைட் ஆகுது, மசில் ஸ்டிஃப்னஸாக இருக்கும் போது கண்டிப்பாக அது வந்து இந்த பகுதியை அஃபெக்ட் பண்ணும். நான் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ப்ராக்டிஸ் பண்ணும்போது இந்த மாதிரி இந்த C1, C2, C3ல வர பிரச்சனைகள் வந்து ரொம்பவே குறைவாக இருந்தது. ஈவன் நான் நிறைய பேஷண்ட்ஸ் வந்து அந்த டைமில் வந்து பார்த்தது கிடையாது. பட் ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நியூ ஜென்ரேஷன் வர வர அதிகமாக கம்ப்யூட்டர்ஸ் யூஸ் பண்ண யூஸ் பண்ண, மொபைல்ஸ் அதிகமாக யூஸ் பண்ண யூஸ் பண்ண, ஸ்பெஷலி இந்த அப்பர் நெக் பெயின் வந்து ஜாஸ்தியாக நிறைய பேஷண்ட்ஸ்க்கு வருது. ஸ்பெஷலாக லேடிஸில் நான் ரொம்பவே அதிகமாக பார்த்து வரதுண்டு. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ இந்த நரம்பு எங்கெல்லாம் சப்ளை ஆகுதுன்னு எக்ஸாக்டாக இந்த படத்தில் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா. ஸோ இந்த இடத்துல நம்ம வாயை திறந்து மூடுவோம் இல்லையா, இந்த பகுதியில் அதிகமாக பெயின் இருக்குது டாக்டர், ஆனால் வந்து நான் டென்டிஸ்ட் கிட்ட காமிச்சிட்டேன், ஆனாலும் எனக்கு வந்து பெயின் போக மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு நிறைய பேஷண்ட் என்கிட்ட வருவாங்க. ஸோ இந்த மாதிரி சிம்டம் இருக்குன்னா ஒரே ஒரு விஷயம் பண்ணுங்க, நெக்கில் வந்து இப்படி கை வச்சுட்டு 1 2 3 4 5, அதே போல் இந்த சைடு பேக்கு, இந்த சைடு, இந்த மாதிரி நான் நிறைய நெக் exercise முன்னாடி இருக்க வீடியோவில் கொடுத்துருக்கேன். இதை செஞ்சுட்டோம், ரெஸ்ட் எடுத்துட்டோம், சரியாகலை அப்படின்னா ப்ராப்பராக அதை டயக்னோஸ் பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டோம்னா கம்ப்ளீட்டாக சரியாயிருக்கும். கீழே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் ஏதாவது டவுட் இருக்குன்னா. Thank you.